என்ன இது, சிவகார்த்திகேயன் ஸ்கூல் பையன் மாதிரி மாறிட்டாரு? மிரட்டும் SK 21 கெட்டப். சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அயலான் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இதற்கிடையே SK 21 படத்துல சிவகார்த்திகேயன் நடித்து வரும் ஸ்கூல் பையன் லுக் போட்டோ வைரல் ஆகிட்டு வருது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடைசியாக வெளியான மாவீரன் படம் சூப்பர் ஹிட் அடிச்சுது. அதனைத் தொடர்ந்து அயலான் படம் வெளியாக இருக்கு. ரவிக்குமார் இயக்கியுள்ள இந்த படம் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் வெளியாக உள்ளது. இதனிடையே தன்னோட 21வது படத்தில் நடித்து வருகிறார் சிவகார்த்திகேயன். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கும் இந்த படத்தை கமலின் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரித்து வருது. சிவகார்த்திகேயன் ஜோடியா சாய் பல்லவி நடிச்சிட்டு வராங்க. ஜி.வி. பிரகாஷ்குமார் இந்த படத்துக்கு இசையமைத்து வராரு. சில மாதங்களுக்கு முன்பு காஷ்மீரில் தொடங்கிய SK 21 படப்பிடிப்பு இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கி விட்டதா சொல்லப்படுது. இதனால் விரைவில் SK 21 படத்தின் டைட்டில் அல்லது சிவகார்த்திகேயனின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்துல சிவகார்த்திகேயன் அப்பா மகன் 2 கேரக்டர்ல நடிப்பதா சொல்லப்படுது. சிவாவின் கேரியரில் இந்த படத்தில் தான் முதல் முறையா டபுள் ஆக்ஷன் ரோல்ல நடிச்சுள்ளார். அதுவும் அப்பா மகனாக நடித்துள்ளது அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமா தன்னோட கெட்டப்பை வேற லெவல்ல மாத்திருக்காரு சிவகார்த்திகேயன். SK 21 படத்துக்காக ஹேர் ஸ்டைலை மாத்திருந்த சிவா சில தினங்களா தலையில் கேப் மாட்டியபடி வலம் வந்தாரு. அப்போ அடர்த்தியாக மீசை தாடி வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனா இப்போது ஸ்கூல் பையன் லுக்ல தன்னோட கெட்டப்பை மாத்திருக்காரு சிவகார்த்திகேயன். இதற்காக ஹேர் ஸ்டைலை மாற்றியதோடு மீசை தாடி இல்லாமல் செம்ம கியூட் ஆகிவிட்டார். இந்த 2 லுக்கில் இருக்கும் சிவகார்த்திகேயனின் போட்டோ வெளியாகி வைரலாகி இருக்கு. முக்கியமா இந்த 2 போட்டோக்கள்லையும் ஒரே சட்டை அணிஞ்சிருக்காரு சிவகார்த்திகேயன். அதனை பார்க்கும் போதே ரியலாகவே அப்பா மகன் போல மாஸ் காட்டுகிறாரு என ரசிகர்கள் comment செஞ்சுட்டு வராங்க. முன்னதாக மிக்ஜாம் புயல் நிவாரணத்திற்காக 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கியிருந்தாரு சிவகார்த்திகேயன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.